அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, அதே போல் முழங்கால் வலி என உடல் சார்ந்த வலிகள் இன்று இளையோருக்கே அதிக அளவில் இருப்பதை பார்க்க முடியுது. உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் மாறிவிட்ட காரணத்தினால் இது போன்ற உடல் வலிகள் இளையோருக்கு கூட பலருக்கும் இருப்பதை நாம் பார்க்க முடியுது. இதற்கான ஒரு சிறந்த நிவாரணமாக மூலிகை எண்ணெய், அதாவது வர்ம மருத்துவர்களால் வர்ம சிகிச்சையில் சிறப்பு அனுபவம் பெற்ற மருத்துவர்களால் தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய் கிடைக்கிறது. இது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முப்பது மில்லி சிறு பாட்டில்கள் அளவிலும், அதே போல் அரை லிட்டர் ஒரு லிட்டர் அளவுகளிலும் கூட கிடைக்கிறது. தேவைப்படுவோர் நீங்கள் அஞ்சல் வழியாகவும் அதை பெற்றுக்கொள்ளலாம். இந்த nine zero eight zero five six double eight six five என்கிற இந்த எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி வாயிலாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபோன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் வாயிலாக உங்களுடைய எண்ணை அனுப்பினாலோ அல்லது குறுந்தகவல் என்கிற எஸ்எம்எஸ் மூலமாக உங்கள் எண்ணெய் வேண்டும் என்று உங்கள் எண்ணை அனுப்பினால் நாங்களே தொடர்பு கொள்கிறோம். நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய நண்பர்கள் அதே போல் பல அன்பர்கள் வாங்கி பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். எனவே நல்ல பொருளாக இருப்பதால் நமது ஒவ்வொரு காணொலி முன்பாகவும் நல்ல பொருட்களை அறிமுகம் செய்யும் அந்த பணியையும் நாம் தொடங்கியிருக்கிறோம். நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், விழுப்புரம் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஜூலை மாதம் பத்தாம் தேதி நடைபெறுகிறது. அதற்கான பரப்புரை இன்று மாலையுடன் நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த இடைத்தேர்தலுக்கு வருவதற்கான காரணம், அதில் அங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் காலமானதை அடுத்து அந்த இடத்திற்கு இடைத்தேர்தல் வந்திருக்கு. அவர் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். கடந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் போது இந்த தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் முப்பத்தி மூன்றாயிரம் வாக்குகள் இருக்கின்றன. ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் வாக்குகள்னா கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம் வாக்குகள், அதாவது கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வாக்குகள் பதிவாகும்னு வச்சுக்கோங்களேன். அப்ராக்சிமேட் அப்படின்னா மிக துல்லியமாகனா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் வாக்குகள் கடந்த முறை பதிவாயிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து கடந்த தேர்தலில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் புகழேந்தி திமுக தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகள் பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவினுடைய முத்தமிழ் செல்வன் அவர் எண்பத்தி நான்காயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு. அதே போல் அந்த தேர்தலில் போ போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய ஷிபா ஆஸ்மி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி இருநூற்றி பதினாறு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அமமுக டிடிவி தினகரன் அவர்களுடைய அமமுக அதனுடைய வேட்பாளர் ஆர் ஐயனார் மூவாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் பெற்றிருந்தாங்க போன தேர்தலில். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புகழேந்தி அவர்கள் மரணத்திற்கு பிறகு அவர் காலமானதை அடுத்து அங்கே நடைபெற்ற இடைத்தேர்தலில் இந்த தேர்தலில் குறிப்பாக இந்த இடைத்தேர்தலில் அதிமுக, அது வந்து அதிமுக தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று விலகிவிட்டது. அதன் காரணமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு மும்முனை போட்டியாக, நேருக்கு நேர் போட்டியாக களம் மாறியிருக்கிறது. இந்த முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் உள்ள இரண்டு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு வாக்காளர்கள் இருக்கிறதா புள்ளிவிவரங்கள் தெரிவிக்குது. இரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு வாக்குகள். ஸோ இதில் ரெண்டு லட்சம் வாக்குகள் பதிவானாலும் கூட நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ விழுக்காடு யார் யார் வெற்றி பெற போகிறாங்கன்னு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே சார்பில், திமுக சார்பில் வந்து அன்னியூர் சிவா என்கிற வேட்பாளரும், அதிமுக வந்து பாய்காட் பண்ணிருச்சு. பிஎம்கே சார்பில் வந்து சி அன்புமணி என்கிற, அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சி அன்புமணி என்கிற வேட்பாளரும், நாம் தமிழர் கட்சி சார்பில் வந்து மருத்துவர் அபிநயா ஆகிய மூன்று பேர் போட்டியிடுற போட்டியிடுறாங்க. இந்த தொகுதி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வன்னியர் பெருங்குடி மக்களும் அதே போல் பறையர் பெரு பெருங்குடி மக்களும் அதிக அளவில் வாழக்கூடிய, அதற்கு அடுத்ததாக பிற பெருங்குடி மக்களும் வாழக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. இந்த தேர்தலில் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி ஆகிய மூன்று கட்சி வேட்பாளர்களுமே வன்னியர் பெருங்குடி மக்களைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த முறை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி நான்காயிரம் வாக்குகளை பெற்றிருந்தது. இப்போ அதுதான் இப்போ வந்து மிக ஒரு முக்கியமான பார்வையாக பார்க்கப்படுகிறது. அதிமுக தற்பொழுது இந்த தேர்தலை புறக்கணித்து விட்ட நிலையில் இந்த வாக்குகள் யாருக்கு செல்லும்? வாக்களிப்பார்களா அல்லது வாக்களிக்க மாட்டார்களா? வாக்களித்தால் யாருக்கு இந்த ஓட்டு பிரியும் என்பதுதான் தற்போதைய மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த தேர்தலில் புகழேந்தி தொண்ணூற்றி நான்காயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தார். எண்பத்தி நான்காயிரம் வாக்குகள் வந்து அதிமுக வாங்கியிருந்தது. உண்மையிலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்று அன்று வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வாங்கிய அந்த எண்பத்தி மூன்றாயிரம் எண்பத்தி நான்காயிரம் வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சியினுடைய எட்டாயிரம் வாக்குகளையும் அமமுகவினுடைய மூவாயிரம் வாக்குகளையும் சேர்த்திருந்தால் அந்த தேர்தலை வந்து அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கும். ஆக அதிமுகவினுடைய வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா கணிசமான அளவில் வந்து அப்பொழுதே பிரிந்து நாம் தமிழர் கட்சிக்கு எட்டாயிரம் வாக்குகளாகவும் அமமுகவிற்கு மூன்றாயிரம் வாக்குகளாகவும் கிட்டத்தட்ட பதினோராயிரம் வாக்குகள் ரெண்டு பேருக்கு பிரிஞ்சு போயிருக்கு. இந்த தேர்தல் களத்தில் வந்து அமமுக இல்லை. எனவே இப்போ அதிமுகவினுடைய வாக்குகள் அதிக அளவில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இடைத்தேர்தல்னால் தெரியும், அது குறிப்பாக திராவிட கட்சிகள் இங்கே லஞ்சம் கொடுத்து பழக்கியிருக்கிறார்கள் அப்படின்னு தெரியும். சாப்பாடு போட்டும், சத்தியம் வாங்கியும், புடவை வேட்டி கொடுத்தும், கொலுசு கொடுத்தும், ஏ மூக்குத்தி கொடுத்தும், பணத்தை கொடுத்தும், இப்படியெல்லாம் லஞ்சத்தை கொடுத்து தான் வாக்குகளை வாங்குகிறார்கள். வாக்காளர்களும் வாக்குகளை விற்க தயாராகிவிட்டார்கள். விற்க தயாரில்லை, விற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடிய அவலமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இது விற்கிற வாண்டியா இல்லை வாக்குகளை விற்கிற வாண்டியா என்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. கிட்டத்தட்ட விற்றாச்சு அப்படின்னு நம்முடைய கள நிலவ நிலவரங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அங்கே களத்தில் உள்ள செய்தியாளர்கள், நம்முடைய நண்பர்கள் செய்தியாளர்கள் பல பலரிடம் நாம் பேசிய போது சொன்னதெல்லாம் வித்தாச்சுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க அவங்க. என்ன காரணம் அப்படின்னா திமுக சார்பில் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் ஆயிரம் ரூபாயும் அடுத்த நாள் ஆயிரம் ரூபாயும் என இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தகவல். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஐநூறு ரூபாயும் நமக்கு வரக்கூடிய தகவல் தானே தவிர இது வந்து நேரில் நாம் பார்த்த உறுதியான தகவல்கள் அல்ல. ஆனால் நமக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியும், ஒட்டுமொத்த உலகத்துக்கே தெரியும், இடைத்தேர்தல் உட்பட எல்லா தேர்தலுக்கும் பணம் கொடுத்து தான் வாக்குகளை வாங்குகிறார்கள் என்று. எனவே இதை வந்து ஆதாரபூர்வமாக கண்டுபிடிக்க வேண்டியது தேர்தல் ஆணையம்தான். தேர்தல் ஆணையம் வந்து இதற்கிடையில் வந்து ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு பணத்தை பறிமுதல் செய்ததாக தேர்தல் ஆணையமெல்லாம் தகவல் வெளியிட்டிருக்காங்க. அப்போ ஒரு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட தொகையாக இருந்தாலும் எத்தனை கோடி ரூபாய் உள்ளே இறங்கி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ ரெண்டு லட்சம் வாக்குகள் அப்படின்னா கடந்த முறை தொண்ணூற்றி ஐந்தாயிரம் வாக்குகள் திமுகவுக்கு சாதகமான வாக்குகளாக விழுந்திருக்கின்றன. தற்பொழுது அதிமுகவிற்குடைய எண்பத்தி நான்காயிரம் வாக்குகளையும் குறிவைக்கத்தான் திமுக முனையுமே தவிர அதிலிருந்து அவர்கள் இறங்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன ஒரு அச்சமாக இருக்கும் இருக்கலாம் என்றால், ஒருவேளை இந்த அதிமுக வாக்குகள் ஒருவேளை முழுவதுமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமமுக வாக்குகளும் அதிமுக வாக்குகளும் அப்படியே ஒருவேளை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போச்சு அப்படின்னா தேர்தல் வந்து ஒரு கடினமானதாக ஆகிவிடும். ஆனால் இதற்கு நம்ம இப்பொழுது உறுதி கொடுக்க முடியாது. என்ன காரணம்னா இது ஒரு ஊகம்தான். ஆனால் திமுக அதன் காரணமாகத்தான் இரண்டாயிரம் ரூபாயை பம்ப் பண்ணுறாங்க ஒவ்வொரு வாக்காளருக்கும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா எத்தனாயிரம் கோடி ரூபாய் அங்கே செலவாகி இருக்கிறது என்பதை ஒட்டுமொத்த உலகவாழ் தமிழ் அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் எந்த அளவுக்கு மக்களை இங்கே கரப்டட் ஆக்கி இருக்கின்றன, லஞ்சவாதிகளாக ஆக்கி ஆக்கியிருக்கின்றன என்பது நாளுக்கு நாள் வெட்ட வெளிச்சமாகிக் கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாக்காளர் வாக்கு எந்திரங்கள் மூலமாக ஒரு ப்ராக்ரஸும் இல்லாமல் ரிசல்ட்டெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஊகிக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. இப்பொழுது இந்த பணமும் லஞ்சமும் அதே போல் மது பானம் உள்ளிட்ட இவங்க ஒன்று விருந்து, மதுபானம், புடவை, வேட்டி, நகைகள், மூக்குத்தி, கொலுசு என்று விதவிதமாக மக்களை குளிர்வித்து கொண்டிருக்கிறார்கள். ஐந்தாண்டுகளுக்கு ஒரே ஒரு முறை ஒரே ஒரு நாள் தான் இவையெல்லாம் கிடைக்கும் என்று தெரிந்திருந் தெரிந்திருந்தாலும் கூட அந்த அப்பாவி மக்கள் வந்து வாக்குகளை வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு இவற்றை பெற்றுக்கொண்டு விற்கிற அளவிற்கு இந்திய சனநாயகம் மாறி இருக்கிறது. இதற்கு உண்மையில் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் வெட்கப்பட வேண்டும், தலைகுனிய வேண்டும். இதையெல்லாம் பெருமைன்னு பேசிட்டு நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று வேறு இந்த கட்சிகளெல்லாம் வெளியே வந்து தம்பட்டம் அடித்துக் கொள்வது அதைவிட கொடுமை. இதைவிட வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் அவமானமும் தலைக்குனிவும் இருக்க முடியாது. சரி, இப்போ நம்ம வந்து பார்த்தோம் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் கிட்டத்தட்ட வந்து பதினோராயிரம் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பதினோராயிரம் வாக்குகள் வேறுபாட்டில் தான் கடந்த முறை திமுக அதிமுகவிற்கு முந்தி இருந்தது. இப்போ அதிமுகவின் வாக்குகள் எப்படி ஸ்ப்ளிட் ஆகும் அப்படிங்கிறதா இப்போ இருக்குது. அந்த எண்பத்தி நான்காயிரம் வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படின்னு ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா இந்த அண்ணா திமுகவின் மீது இருக்கிற வெறுப்பு தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அப்புறம் சாராய கள்ளச்சாராய பிரச்சனை, ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டது படுகொலை செய்யப்பட்ட பிரச்சனை என எங்கு பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்கக்கூடிய நிலையில் உண்மையிலேயே அங்குள்ள வாக்காளர்கள் பணத்திற்கும் மயங்காமல், பரிசு பொருட்களுக்கும் மயங்காமல், ஒரு அபாயச்சங்கு ஊத வேண்டும், ஒரு வார்னிங் கொடுக்க வேண்டும் என்று ஒரு இன்டலெக்சுவலாக, ஒரு அறிவ அறிவுபூர்வமாக சனநாயக ரீதியில் எண்ணுவார்கள் என்றால் அவர்கள் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து இவர் எச்சரிக்கை மணி அடிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அப்படிப்பட்ட விழிப்புணர்வு கொண்ட அங்கே மக்கள் எல்லோருமே அங்கே இருக்கிறாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியான ஒன்றாக இருக்கிறது. ஆக மொத்தம் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள், அதுவும் தேர்தலில் அங்கே தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்ற பிறகு நேரடியாக களம் நேரடியாக களமிறங்கியிருக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் அதிக வாக்குகள் நிச்சயமாக பெறுவார்கள், நல்ல விழுக்காடு வாக்குகளை பெறுவார்கள் என்று உறுதியாக கூற முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிமுக வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போகுமா, நாம் தமிழர் கட்சிக்கு போகுமா, அல்லது கணிசமான அளவில் இரண்டு கட்சிகளுக்குமே பிரிந்து போகுமா, அல்லது திமுகவினுடைய வாக்குகளுடைய விழுக்காடும் குறைந்து அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வேளை போகுமா என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கின்றன. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்த அளவில் வந்து அமைச்சர்களை எல்லா அமைச்சர்களும் களமிறங்கி ஒரு ஒரு இரண்டு லட்சம் வாக்குகளை பெறுவதற்கான இரண்டு லட்சம் வாக்குகளுக்கு நடைபெறக்கூடிய ஒரு தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ்நாடு அளவிற்கு செய்யக்கூடிய செலவுகளை எல்லாம் செய்து கொண்டு அமைச்சர்கள் எல்லாம் அத்தனை அரசு எந்திரங்களும் களமிறக்கப்பட்டிருக்கின்றன விக்கிரவாண்டியில். இது ஒரு புறம் இருக்க, இவற்றையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய பாட்டாளி மக்கள் சொந்தங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்க ஒரு வாக்களித்து ஒரு புதிய வரலாற்றை இங்கே உருவாக்குவார்கள் என்கிற கேள்வியும் இருக்குது. இவற்றையெல்லாம் தாண்டி இரண்டு கட்சிகளுமே வேண்டாம், ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோடு கூட்டணியில் இருக்குது, அதிமுக களத்தில் இல்லை, அதனால் புதிய வாய்ப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கலாம் என்று எண்ணுகிறார்களா என்பதெல்லாம் பார்க்க வேண்டும். இதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய புரட்சியை செய்வதை செய்யும் அளவிற்கு மக்கள் அங்கே விழிப்புணர்வு விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்களா என்கிற கேள்வியெல்லாம் இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்த இந்திய சனநாயகத்தினுடைய, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய திராவிட கட்சிகள் இங்கே தேர்தலை எந்த அளவுக்கு மக்களை லஞ்சம் மயமாக்கி இலவசங்களுக்கு கையேந்தும் நிலையை ஏற்படுத்தி வாக்குகளை விற்கும் நிலையில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மட்டும்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு தொடர்ந்து சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றன. உண்மையில் இந்தியாவினுடைய சனநாயகம் என்பது மிகவும் ஒரு அவலமான நிலையை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது. இதில் வியக்கவோ மகிழ்ச்சி அடையவோ ஒன்றுமில்லை. தலைக்குனிவை இது அவமானத்தை தான் ஏற்படுத்தப் போகிறது இனி வரும் காலங்களில். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.